வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறேன்னா, சாத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் சடையம்பட்டி எஸ்ஆர்என்எம் காலேஜ் பக்கத்தில் ஒரு 13 சென்ட் ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் சடையம்பட்டி டு ஏழாமண்ணை போகுது இல்லையா, அந்த ரோட்டில் காலேஜுக்கு முன்னாடி ஒரு 13 சென்ட் ரோட்டு மேலே டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு அருமையான லொக்கேஷனில் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸ்க்கு குடோன் கட்ட, கடை கட்ட அருமையான இடம்.